தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட்டில் இந்த வீடியோ அடங்கும். நீங்கள் வாங்கும் காய்கறி விலையை கமெண்டில் தெரிவிக்கவும். இதில் கொடுக்கப்படும் விலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டு உள்ளது. பீன்ஸின் விலை நேற்றை விட 10 ரூபாய் குறைந்து விலை 60 டு 80 ரூபாய் ஆகும். தக்காளியின் விலை 18 டு 23 ரூபாய். கேரட்டின் விலை 30 டு 40 ரூபாய். வெண்டைக்காய் 30 டு 50 ரூபாய். பீன்ஸின் விலை, பீட்ரூட்டின் விலை 20 டு 30 ரூபாய். சௌசௌ 15 டு 20 ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ 60 டு 90 விற்பனை செய்யப்படுகிறது. புடலங்காய் 10 டு 20 ரூபாய். முள்ளங்கி 15 டு 20 ரூபாய். அவரைக்காய் 30 டு 50 விற்பனை செய்யப்படுகிறது. முட்டைகோஸ் 8 டு 10 ரூபாய். முருங்கைக்காய் 40 டு 70 ரூபாய். நூக்கல் ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். கத்தரிக்காய் சின்னது 10 டு 30 ரூபாய். சுரக்காயின் விலை 10 டு 15 விற்பனை செய்யப்படுகிறது. பச்சை மிளகாய் ஒரு கிலோ 15 டு 25 ரூபாய். பாவற்காய் 20 டு 40 ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ 40 டு 70 விற்பனை செய்யப்படுகிறது. பெரிய வெங்காயம் 10 டு 22 ரூபாய். வெள்ளரிக்காய் 15 டு 25 ரூபாய். உருளைக்கிழங்கு 18 டு 28 ரூபாய். காலிஃப்ளவர் 10 டு 15 விற்பனை செய்யப்படுகிறது. சேனக்கிழங்கு 20 டு 40 ரூபாய். இஞ்சின் விலை மாற்றம் விலை 40 டு 50 ரூபாய். வாழைப்பூ ஒன்றின் விலை 12 டு 16 ரூபாய். வாழைக்காய் ஒன்று 4 டு 9 ரூபாய். கொத்தவரை 80 டு 105 ரூபாய். கோவக்காய் 20 டு 30 ரூபாய். தேங்காய் சின்னது அல்லது பெரியது 30 டு 45 ரூபாய். பீர்க்கங்காயின் விலை 28 டு 34 ரூபாய். மாங்காய் 10 டு 20 ரூபாய். இந்த வீடியோ ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட்டில் அடங்கும். எலுமிச்சை 20 டு 30 ரூபாய்.
புதினா 10 ரூபாய். குடமிளகாய் 20 டு 50 விற்பனை செய்யப்படுகிறது. பூண்டின் விலை 130 டு 340 ரூபாய். பெரிய கத்தரிக்காய் 46 டு 55 ரூபாய். கொத்தமல்லி 10 ரூபாய். மக்காசோளம் சிறியது 40 டு 56 ரூபாய். கருவேப்பிலை 10 ரூபாய். நெல்லிக்காய் 130 டு 190 விற்பனை செய்யப்படுகிறது. செப்பக்கிழங்கு 30 டு 40 ரூபாய். பரங்கிக்காய் 30 டு 40 ரூபாய். மரவள்ளி கிழங்கு 35 டு 50 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். நன்றி, வணக்கம்.